Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்கள் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில நிறைய காரியத்துல ஒரு ஒரு விதமான பயம் ஏற்படும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு துர்ச்செய்தியை கேட்கும்போது ஒரு பயம் வரும். வாழ்க்கையில ஒரு காரியத்தை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த காரியம் உங்களுக்கு நடக்காது, இந்த வேலை உங்களுக்கு கிடைக்காது, இந்த காரியத்துல நீங்க சக்சஸ் ஆக முடியாது, இதெல்லாம் நீங்க ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி மனுஷங்களுடைய வார்த்தையினாலேயோ இல்லைன்னா சூழ்நிலையை பார்க்கும்போது பயங்கரமான ஒரு சிச்சுவேஷன், இந்த சிச்சுவேஷனை தாண்ட முடியாதுன்னு சொல்லும் போது சில பயங்கள் வரும். உங்களுக்கு கற்பத்தை உங்க கற்பத்துல பிரச்சனை இருக்கு, குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லும் போது ஐயோன்னு சொல்லி ஒரு விதமான பயம் வரும். அது மாத்திரமல்ல, சில பயங்கள் வந்து கொலை நடுங்க வைக்கும். ஐயோ முடிஞ்சு போச்சியா, ஒரு கேன்சர் வந்துட்டு, இல்லைன்னா உங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு பயங்கரமான காரியத்தை கேட்கும்போது, மருத்துவர்கள் மூலமாக கேட்கும்போது உங்க இருதயத்துல ஒரு விதமான பயங்கரமான ஒரு பயம் வரும். இப்படி பல விதமான பயத்துல உங்க வாழ்க்கையில வந்திருந்தாலும் இன்னைக்கு ஒரு காரியத்தை சொல்றேன், உங்கள் பயத்தை நீங்க வெற்றியாய் மாற்ற முடியும். உங்கள் பயத்தை எப்படி வெற்றியா மாற்ற முடியும், அதை குறித்ததான ஒரு சில காரியத்தை சொல்றேன். வேதத்துல ஒரு மனுஷன் பயந்துகிட்டு இருந்த காரியம், அவன் இருதயத்துல ஒரு சின்ன பயம் ஒளிஞ்சுகிட்டு இருந்தது. அந்த நாளடைவில் அந்த பயம் பெருசா மாறிட்டு அந்த பயத்தை எப்படி அவன் ஜெயமா மாற்றினான். அந்த கொலை நடுங்க வைக்கிற பயம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு பயத்தை அந்த மனு அந்த மனுஷன் எப்படி ஜெயமா மாற்றினான், அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல யாக்கோபு அப்படிங்கிற ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யாக்கோபு யாருன்னு தெரியும், ஆபிரகாமுடைய பேரன். இந்த யாக்கோபை குறித்து நிறைய காரியத்தை நம்ம படிச்சிருப்போம். இந்த யாக்கோபு இருபது வருஷமா மாமா வீட்டுல இருக்கிறான். மாமா வீட்டுல இருந்து அவன் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு பெருக பண்றாரு. வெறும் கோலும் கையுமாய் போனவன் ரெண்டு பரிவாரங்களோடு திரும்ப வர ஆரம்பிச்சிட்டான். இப்ப வந்துகிட்டு இருக்கும் போதே அவன் இருதயத்துக்குள்ள ஒரு பயம் சின்னதா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த லாபானுடைய வீட்டுக்கு அவன் போன நோக்கமே என்னன்னு சொன்னா, அவன் தகப்பன் அவன் தகப்பனும் தாயும் சொல்லி அனுப்புறாங்க, ஏசா வந்து உன்னை கொன்னுருவான்ப்பா, நீ தயவு செஞ்சு லாபான் உன் மாமா வீட்டுக்கு போயிருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி இருக்கும் போது இந்த யாக்கோபு அந்த இருபது வருஷமும் அவனுக்குள்ள ஒரு சின்ன பயம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது. எப்படியும் ஏசாவை நம்ம பார்க்க தான் செய்யணும், ஏசாவை ஏசா வந்து என்னுடைய வாழ்க்கையை அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்குது. இப்ப ஆண்டவர் சொல்லிட்டாரு, எப்ப நீ இந்த இடத்தை காலி பண்ணி நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ண இடத்துக்கு நீ போயிருப்பா அப்படின்ட்டாரு. இப்ப எல்லாத்தையும் தூக்கிட்டு குடும்பம் எல்லா காரியத்தையும் சம்பாதிச்ச எல்லா காரியத்தையும் எடுத்துட்டு இவன் போறாரு. இவன் போயிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பயம் இப்ப பெருசாக ஆரம்பிக்குது. பெருசாக ஆரம்பிக்க ஆரம்பிக்க இவன் வாழ்க்கையில ச எந்த ஏசாவை நான் சந்திக்க கூடாதுன்னு நினைச்சானோ இப்ப அதே ஏசாவை சந்திக்க வேண்டி வேண்டி இருக்குன்னு சொல்லி அவன் கடந்து போறான். கடந்து போனோடனே இந்த முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இப்ப ஏசாவை நான் சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு ஏசாவினிடத்திற்கு ஆட்களை அனுப்புறான். ஆட்களை அனுப்பிட்டு அங்க போன ஆட்கள் எல்லாம் திரும்ப வந்து ஒரு பதில சொன்ன உடனே இவனுக்கு கொலையே நடுங்கி போச்சு. ஏன்னா அவங்க வந்து ஆறாவது வசனத்துல சொல்றாங்க, ஏசாவிடத்துக்கு போய் வந்தோம், அவரும் நானூறு பேரோட உம்மை எதிர்கொள்ள வருகிறார் வருகிறார் என்றார்கள். நானூறு பேரோட எதிர்கொள்ள வருகிறார்கள் சொன்ன உடனே இவன் இந்த யாக்கோபோடைய கொலை நடுங்கி போச்சு. அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை படிச்சு பாத்தீங்கன்னா, அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்தில் இருக்கிற ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் ரெண்டு பகுதிகளாய் பிரித்தான். அவன் மிகவும் பயந்துட்டான். ஃபர்ஸ்ட் பயந்தான், யாக ஏசாவை குறித்து பயந்தான். ஆனா இப்ப மிகவும் பயம், பயங்கரமான பயம். ஐயோ லைஃபே முடிய போதப்பா, எந்த ஏசாவை நான் சந்திக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அதே ஏசா இப்ப நான் சந்திக்கிறது இல்ல, அவன் எனக்கு எதிராக வந்து கொண்டிருக்கிறானே, எதிர்கொள்ள வந்துகிட்டு இருக்கிறானே சொல்லி பயத்தோடு, மிகுந்த பயத்தோடு வியாகுலப்படுறான். வியாகுலம் என்று சொன்னால் உள்ளுக்குள்ள அவனுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸும் சேர்ந்து நடுங்க ஆரம்பிச்சுட்டு, ஐயோ ஏசா காலி பண்ண போறான் ஐயா, என்னையா செய்யன்னு சொல்லி அந்த இடத்துல உடனே சரி எப்படியும் நம்மளை காலி பண்ணுவான், ஒரு பகுதி ரெண்டு பகுதியா பிரிச்சுட்டு ஒரு பகுதியை முறியடிச்சாலும் இன்னொரு பகுதியாவது தப்பித்து கொள்ளுன்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டுட்டு அடுத்த செகண்ட் நேரம் என்ன பண்றாரு தெரியுமா? அவர் செஞ்ச காரியம் முதலாவது காரியம், அந்த பயத்தை வெற்றியாய் மாற்றுவதற்கு அவர் செஞ்ச முதலாவது காரியம் என்ன தெரியுமா? அந்த பயத்தை தேவனிடத்துல கொடுக்கிறார். நம்ம நம்முடைய வாழ்க்கையில சில பயங்கள் வரும், தேவைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, ஒரு ஒரு எந்த ஒரு சூழ்நிலையை குறித்தும் ஒரு விதமான பயம் வரும். அந்த பயத்தை வச்சு நம்ம என்ன பண்றோம்? அந்த பயத்தை சிலவங்க அந்த பயத்தை வச்சு கலங்கி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. சிலவங்க அந்த பயத்தை வச்சு ஏதாவது ஒரு மனுஷங்க ஆள் செல்வாக்க வச்சு, மருத்துவர்களுடைய காரியத்தை வச்சு, இல்லைன்னா ஏதாவது ஒரு மனுஷங்களை வச்சு இதை சரி பண்ணிடலாம், குழந்தை பாக்கியம் உனக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது அடுத்த செகண்ட் வாங்க இந்த கருத்தரிப்பு மையத்துக்கு வாங்க உங்களுக்கு சரியாயிரும்னு சொல்லி மருத்துவர்கள் கொடுத்த அந்த காரியத்தை வார்த்தையை கேட்டுக்கிட்டு மருத்துவர்களை நம்பி போவாங்க. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு ஒரு இந்த வேலை கிடைக்காது, இல்லைன்னா இந்த ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்காது, இந்த டிரான்ஸ்பர் கிடைக்காதுன்னு ஏதாவது ஒரு ஆள் செல்வாக்கை பயன்படுத்தி இல்லைன்னா பண செல்வாக்கை வச்சு அதை சக்சஸ் பண்ணிடலாம்னு சொல்லி அந்த பயத்தை எப்படியாவது ஜெயிக்கிறதுக்கு பலவிதமான காரியத்துல முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இந்த யாக்கோபு தன்கிட்ட இருக்கிற பயத்தை ஜெயிக்கிறதுக்கு அவர் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஆண்டவரிடத்துல போய் முழங்கால போடுறாரு. முழங்கால் போட்டுட்டு ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, என் தகப்பனும் ஆகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே அப்படின்னு சொல்லிட்டு, உன் தேசத்துக்கு திரும்பி போ, உன் இனத்தாரத்துக்கு திரும்பி போன்னு நீங்க தானப்பா சொன்னீங்க, உனக்கு நன்மை செய்யவன் நன்மை செய்வேன்னு சொல்லி என்னை அனுப்புனீங்களே, இப்போ இந்த ஏசா என்ன கொல்ல வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கலங்கிக்கிட்டு இருக்கிறான். அடுத்தது அந்த ஜெபத்தை அழகா பண்றாரு. பயம் வந்துட்டா அடுத்த செகண்ட் உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பயத்தை தெளிவா ஆண்டவர்கிட்ட பேசணும். இன்னைக்கு ஆ ஊன்னு கத்துறதுனால உங்க பயம் ஜெயமாய் மாறாது. அந்த பயத்தை அழகா ஆண்டவர் கையில ஒப்பு கொடுக்கணும். நீங்க ஒரு உதாரணம் சொல்றேன்னு, ஒரு கலெக்டருக்கு ஒரு பெட்டிஷன் எழுதுறீங்க. அந்த பெட்டிஷன்ல சும்மா கண்ட மணிக்கு எழுதி எழுதி விட்டுட்டு அந்த கலெக்டர் பாப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. அந்த கண்ட நீங்க அந்த கலெக்டருக்கு நீங்க சொல்லக்கூடிய காரியம் புரியலன்னு சொன்னா ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியுமா? முடியவே செய்யாது. அந்த பெட்டிஷன் எழுதுறதுக்கு கூட ஒரு முறை இருக்குது. அதை இப்படி எழுதி கொடுத்தாதான் இந்த காரியம் சக்சஸ் ஆகும்னு சொல்லி சொல்லு சொல்லி முறை இருக்குது. அதே அதை ஒரு கலெக்டருக்கு புரியல. ஆனா ஒரு கலெக்டருக்குன்னு சொல்லி நம்ம அவ்வளவு தெளிவா எழுதுறோமே, அப்ப ஆண்டவருக்கு நம்ம ஒரு காரியத்தை சொல்லும் போது எவ்வளவு தெளிவா சொல்லணும். அவர் நம்முடைய காரியத்தை எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் நமக்கு முன்பதாக இருக்கிறாருன்னு சொல்லி அவர்கிட்ட கண்டமானிக்க பேசாம தெளிவா உங்களுடைய ஜெபத்தை, உங்க பயத்தை தெளிவா சொல்லுங்க. இந்த ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு வசனங்களை படிச்சு பாத்தீங்கன்னா இந்த யாக்கோபு தெளிவா சொல்றாரு, ஆண்டவரே இவ்வளவு ஆசீர்வாதம் வர்றதுக்கும் இவ்வளவு சுகமாய் நான் வாழ்வதற்கும் இவ்வளவு காரியம் என் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் என்னுடைய காரியத்தினால் அல்ல ஆண்டவரே, உம்முடைய தயவினால் உம்முடைய இரக்கத்தினால் சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல தாழ்த்திட்டு பதினோராவது வசனம் கடைசி வசனத்துல சொல்றாரு. கடைசி பகுதியில நான் இப்போது பயந்திருக்கிறேன். அவர் சொல்லக்கூடிய காரியம், நான் அப்ப பயந்திருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கையில அந்த பயத்தை ஃபர்ஸ்ட் கொடுக்கிறாரு. அந்த பயத்தை பொறுமையாய் ஜெபத்தோடு ஜெபத்துல சொல்றாரு. ஜெபத்துல வச்ச அந்த காரியத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். ஃபர்ஸ்ட் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை நீங்க ஜெபத்துல கொடுத்துட்டீங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா, உங்க பயத்தை ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா தைரியமாய் அந்த காரியத்தை ஃபேஸ் பண்ணுங்க. எந்த விதத்திலையும் சோர்ந்து போகாதீங்க. மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க. உடனே பயந்து நீங்க கலங்கி இருப்பீங்க. ஆண்டவர் கையில கொடுத்த உடனே மருத்துவர்களுடைய வார்த்தையை கேட்டு பின்பற்றக்கூடாது. அவர் மருத்துவர்களால் செய்ய முடியாதுன்னு சொன்ன காரியத்தை என் தேவன் செய்வார்னு சொல்லி சகஜமா முன்னேறுங்க. கர்த்தர் உங்க காரியத்துல ஜெயத்தை கொடுப்பார். அதே மாதிரி இந்த யாக்கோபு அந்த பயத்தை பார்த்த உடனே பின்னாடி போகல, இல்ல நான் இப்ப முன்னாடி போறேன், ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன் அவர் பார்த்து பாரியான்னு சொல்லிட்டு அவன் அந்த ராத்திரியில சில காரியத்தை செஞ்சு முடிச்சிட்டு அவன் அந்த ஏசாவை எதிர்கொள்ளும்படி போறான். எதிர்கொள்ளி போ எதிர்கொள்ளும்படி போகும்போது அந்த ராத்திரியில அவன் தனியாக போய் உட்காரும் போது, இன்னொரு முறை தனியாக உட்காரும் போது தேவதூதன் அந்த அவரோடு கூட போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப போராடும் போது இந்த யாக்கோபு அந்த தேவதூதத்தை அவர்கிட்ட கேட்கும் போது சொல்றாரு, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விடேன்னு சொல்லும் போது அடுத்த செகண்ட் அந்த தேவதூதர் சொல்றாரு, நீ தேவனோடு மனுஷனோடும் போராடி மேற்கொண்டாய், இனி உன் பேர் யாக்கோபு கிடையாதுயா, இஸ்ரவேல் அப்படின்னு ஒரு பேரை கொடுக்கிறாரு. அந்த இஸ்ரவேல் என்று சொன்னால் ஒட்டுமொத்த ஜனங்களுக்கும் தகப்பனானவன். அப்போ நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட யாக்கோபுன்னா ஏசாவுக்கு தம்பி, இப்ப நீ இஸ்ரவேல் என்று சொன்னால் தேவனோடும் மனுஷனோடும் போராடி மேற்கொண்டவன், அதாவது என்று சொன்னால் நீ ஜெயம் பெற்றவன். நல்லா கவனிங்க, பயத்தை ஆண்டவர் கையில கொடுத்துட்டாரு. இப்ப ஆண்டவர் அடுத்த செகண்ட் சொல்ல, நீ ஜெயம் பெற்றவன், நீ வெற்றி பெற்றுட்டப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு அந்த ஆண்டவர் அந்த இடத்துல யாக்கோபை இஸ்ரவேலாய் மாத்தி ஒரு காரியத்தை சொல்லிட்டாரு. இப்போ அடுத்த செகண்ட் இவன் ஏசாவை சந்திக்க போறான். ஏசாவை சந்திக்க போகும்போது இவனுக்கு ஒண்ணு காரியம், நேத்து நைட்டு வந்து என்கிட்ட ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, நீ வந்து யாக்கோபு கிடையாதுயா, இப்ப இஸ்ரவேல், நீ தேவனோடு மேற்கொண்டு ஜெயிச்சிட்ட, அதே மாதிரி மனுஷரோடு நீ ஜெயிச்சிட்டப்பா அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த செகண்ட் இவர் போய் ஃபேஸ் பண்றாரு. ஃபேஸ் பண்ணும்போது அந்த ஏசா திரும்ப வர்றாரு. ஃபர்ஸ்ட் அந்த ஜெபத்தை ஜெபத்துல பயத்தை கொடுத்துட்டாரு. பயத்துக்கு பயத்தை கொடுத்தோடனே கர்த்தர் செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. கர்த்தர் செயல்பட்டு என்ன சொல்றாரு, யாக்கோப்ட்ட என்ன சொல்றாரு, நீ ஜெயிச்சிட்ட அப்படின்ட்டாரு. இப்ப எந்த ஏசா இந்த யாக்கோபை அழிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தானோ அதே ஏசாவுடைய இருதயத்தை ஆண்டவர் திருப்புகிறார். இந்த யாக்கோபோடு வந்து சமாதானமாய் பேசுகிறார், சந்தோஷமா பேசுறான், தம்பின்னு சொல்லி பேசுறான். இந்த யாக்கோபுக்கு ஒண்ணுமே புரியல. எப்பா நான் இவரை கண்டு பயந்து வந்துகிட்டு இருந்தேன், ஆனா அந்த ஏசாவை ஆண்டவர் மாற்றி இருக்கிறாரேன்னு சொல்லி யாக்கோபு ஆதியாகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல சொல்றாரு, தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். இந்த பயத்தை ஆண்டவர் கையில கொடுத்தான். ஆண்டவர் அந்த இடத்துல ஏசாவையுடைய இருதயத்தை மாற்றி அந்த பயம் அவனுக்கு சமாதானமாய் மாறிச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்தது. ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்தாரு. அந்த பயத்தை அப்படியே வெற்றியா மாற்றிட்டார். என்ன வெற்றியா மாற்றிட்டான்னா, யாரை கண்டு அவ்வளவு காலம் இருபது வருஷத்துக்கு மேல பயந்துகிட்டு இருந்த அந்த யாக்கோபு அந்த பயத்தை ஜெயிச்சிட்டான், வெற்றியாய் மாற்றிடான். அதுக்கப்புறம் ஒரு பெயர் போடுறான், ஏல் எல்லோகே இஸ்ரவேல் சொல்லிட்டு சொல்றான். என்ன அர்த்தம்? என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், இஸ்ரவேலின் தேவன் பெரியவர், இஸ்ரவேலின் தேவன் வல்லமை உள்ளவர் சொல்லி அவரை மகிமைப்படுத்துறான். அந்த இடத்துல ஒரு ஜெயத்தை பார்த்தான். அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையிலையுமே உங்களுக்கு விரோதமாய் சில பயங்கள் வருதா, சில சூழ்நிலையை குறித்து, சில வார்த்தைகளை குறித்து, மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், உங்க வாழ்க்கையில நடைபெறக்கூடிய நடைபெற்றுக்கிட்டு இருக்கிற காரியத்தை குறித்து பயம் வருதா, அடுத்த செகண்ட் அந்த பயத்தை என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் ஆண்டவர் கையில ஒப்பு கொடுங்க, ஜெபம் பண்ணுங்க, முழங்கால் போட்டு ஆண்டவரே இந்த காரியத்தை குறித்து நான் பயந்து இருக்கிறேன், எனக்கு நீங்க நன்மை செய்யுங்க ஆண்டவரே சொல்லி ஆண்டவர் கையில ஒப்பு கொடுங்க. அவர் உங்களுக்கு வார்த்தைகளின் மூலமாய் பேசுவார். அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு முன்னோக்கி போங்க. ஆண்டவர் எப்போதுமே பயத்தை பயத்தோடு நீங்க இருக்கும்போது நீ பின்னாடி போப்பா, இல்லைன்னா நீ உட்கார்ந்திருப்பா அப்படிலாம் சொல்ல மாட்டாரு. எந்திரிச்சு போயா, நீ ஃபேஸ் பண்ணியா, நீ ஜெயிச்சிருவன்னு சொல்லி இந்த யாக்கோபை அனுப்பினவர் உங்களை பார்த்து அதான் சொல்ல, நீ ஜெயிச்சிருவ, முன்னாடி போ அப்படின்னு சொல்லி உங்களை முன்னோக்கி தான் அனுப்புவார். இந்த யாக்கோபை முன்னோக்கி அனுப்புனாரா, அந்த பயத்தை ஜெயமாய் மாற்றினார். அந்த பயத்துல அந்த பயத்தை ஆண்டவர் கையில கொடுத்தோடனே ஆண்டவர் செயல்பட ஆரம்பிச்சாரு. செயல்பட ஆரம்பிச்சோன்னே இவன் எதை குறித்து பயந்துகிட்டு இருந்தானோ அதே மனுஷன் சமாதானமாய் வந்து பேசும்போது அந்த வெற்றியை பார்க்கிறான். ஆண்டவர் கிரியை செய்யறதை நீங்க பார்க்கணும்னு சொன்னா அந்த பயத்தை ஆண்டவர் கையில கொடுத்துட்டு தைரியமா முன்னேறுங்க. அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வைத்திருக்கிற வெற்றியை நீங்க பார்ப்பீங்க. நீங்க சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. மருத்துவர்கள் இப்படி சொல்லிட்டாங்களே, மனுஷங்க இப்படி பேசிட்டாங்களே, இது வாய்ப்பில்லையேன்னு சொல்லி நீங்க கலங்காதீங்க. ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துட்டீங்களா, தைரியமா முன்னேறுங்க. நிச்சயமாய் பெரிய ஜெயத்தை நீங்க பாப்பீங்க. அவர் உங்களை தலகுனியவே விட மாட்டாரு. ஒருவேளை குழந்தை பாக்கியத்தை குறித்து நீங்க கலங்கிட்டு இருக்கீங்களா? மருத்துவர்கள் இதெல்லாம் செஞ்சாதான்ப்பா உனக்கு குழந்தை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்களா? மருத்துவர்கள் வார்த்தையெல்லாம் தூர தூக்கி வச்சுட்டு என் தேவன் தான் கற்பத்தின் கனியை தர முடியும்னு சொல்லி உறுதியா நீங்க எப்பொழுதும் வாழுகிற இயல்பு வாழ்க்கையை நீங்க வாழுங்க. நீங்க வேட்டை குறைச்சாதான் குழந்தை கிடைக்கும், நீங்க வந்து டிராவல் பண்ணீங்கன்னா குழந்தை கிடைக்காது, அப்படி செஞ்சா இப்படி குழந்தை கிடைக்கும், இப்படி செஞ்சாதான் இந்த மாத்திரையை போட்டாதான் குழந்தை கிடைக்கும் சொல்லி பலவிதமான வார்த்தைகளை மருத்துவர்களும் சொல்லலாம், மனிதர்களும் சொல்லலாம். எல்லாத்தையும் தூர தூக்கி வச்சுட்டு ஆண்டவரே நீர் எனக்கு செய்வீர், நான் பயந்திருக்கிறேன், ஆனா என் கர்த்தர் பெரியவர் சொல்லி அவர் கையில கொடுத்துட்டு நீங்க எப்பொழுது வாழுகிற மாதிரி இயல்பான வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. நிச்சயமாய் பெரிய அற்புதத்தை, ஆச்சரியத்தை, ஜெயத்தை, வெற்றியை பார்ப்பீர்கள். உங்களை நிச்சயமா ஆண்டவருக்கு தலகுனியவே விட மாட்டாரு. இந்த யாக்கோபு ஆண்டவருக்கு பாதத்துல விழுந்தவிட மனுஷன் கண்களுக்கு முன்பதாக மனுஷன் கண்களுக்கு முன்பதாக தலகுனிய விடாதவர் உங்களையும் தலகுனிய விட மாட்டார். நிச்சயமாய் பெரிய ஜெயத்தை பார்ப்பீங்க. கலங்காதீங்க, பயப்படாதீங்க. பயத்தை ஆண்டவர் கையில கொடுங்க. ஆண்டவர் உங்களுக்காக செயல்படுவார். அவருடைய செயல்பாடு உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.